ஹலோ, உங்கள் டிஎஸ்ஆர் பேசுகிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி என்னென்னா, எவ்வளோ பேர்களை நான் சந்திச்சிருக்கேன். பட் ஒரு யங் எனர்ஜெட்டிக் பிஸ்னஸ்லாம் பிஸ்னஸ்லாம் உயிர். எயிட்டிஸ்லேயே கேஎஃப்சி மாதிரி மெக்டானல் மாதிரி எயிட்டி செவனில் நான் ஆரம்பித்தது. அன்ஃபார்ச்சுனேட்லி அது பிளான் இல்லாமல் எயிட்டி செவன் எயிட்டி செவனில் ஃப்ரான்ச்சைசி ஒரு ஒரு லோடு ஒரு குட்ஸை கொண்டு வந்து பத்து பேருக்கு இறக்கி டூ டூ பர்சன்ட் ராயல்ட்டி எயிட்டி அவ்வளோ நாலேஜ் கடவுள் கொடுத்தாரு. பட் டீம் அமையல எனக்கு. என்னன்னா நான் சொல்கிறதெல்லாம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி நடக்கும் பொழுது சொல்கிறதுனால பப்ளிக் கொஞ்சம் ஏற்றுக்கல. பட் சம் ஃபோர் பீப்புள் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ சார் வந்து சொன்னோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசினேன். எனக்கு வந்து அவருடைய அந்த ஸ்பிரிச்சுவல் அந்த பிஸ்னஸ்க்கே உண்டான ஃபவுண்டேஷன் அந்த வார்த்தைகள் நான் ஒரு செகண்டில் கவனிச்சிச்சு. எக்ஸிபிஷன்லாம் முடிய போகிற நேரத்தில் அவரை டூ மினிட்ஸில் அவருடைய இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் பிஸ்னஸ் வருது. அது என்னென்ன ப்ராடக்ட்னா சார் உங்களை பற்றி சொல்லுங்கள் sir.
Yeah, good evening. So என்னோட நேம் ராஜேஷ்குமார். ஸோ நான் வந்து மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோட லைக் ஓன் ப்ராடக்ட் குவிக் சிப்னு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். It is a inbuilt tea cups. So இப்போ நீங்கள் கோவிட்க்கு அப்புறம் நிறைய ஹெல்த் அவேர்னஸ் வந்திருக்கும் எல்லாருக்குமே. ஸோ அன்ஹைஜீனிக் கிச்சன் ஃபார்ம் பண்ணுறது, அப்புறம் லைக் யாருமே டீ எல்லாமே யூஸ் பண்ண டீ தூளே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஷாப்பில் எல்லாமே. ஸோ நாங்கள் வந்து அதுக்கு அந்த கன்செப்ட் அந்த இஷ்யூஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு கப்ஸ்குள்ளே ஆர்கானிக்காக நாங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் கப்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸோ இது மாதிரி பேக் ஆஃப் டென் இருக்குது. ஸோ இது வந்து இன்பில்ட் டீ கப்ஸ். ஸோ இதில் நீங்கள் வந்து ஃபாயில் வந்து இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வித்தின் டென் செகண்ட்ஸ் வந்து ஆர்கானிக் டீ வந்து ரெடி ஆயிரும். ஸோ நாங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் இப்போ செவன் ஃப்ளேவர்ஸ் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். Masala tea, coffee, black coffee, pomegranate green tea, அப்புறம் லெமன் டீ, இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆஸ் வெல் as நான் வந்து இந்தியாவுக்கு நேஷனல் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் for Tea and Coffee Association of India. So எங்களோட motive national vice president Tea Coffee Association of India, Tea Coffee Association of India.
என்னன்னா இந்தியாவுக்கு எதில் tea cup ah O tea coffee association of இந்தியாவில் very nice.
Yeah, so நாங்கள் closely liaising with the Commerce Ministry, Tea Board and Coffee Board for the promotion of the Indian policies and uh, startups. So எங்களோட ப்ரைம் மோட்டிவ் பொதுமக்களால் நிறைய ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரினர்ஸால் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல. ஏன்னா பெரிய பெரிய கெஃபேலாம் போனீங்கன்னா twenty five lakhs thirty lakhs வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மாடலில் பார்த்தோம்னா hardly five to four lakhs they have to invest and we will provide the entire stock. So நாங்கள் ராயல்ட்டிலாம் எதுவுமே சார்ஜ் பண்ணல. So they will get the entire profit.
ஆ சொல்லுங்க, எப்படி என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
So சார், நான் பிடெக் பெட்ரோலியம் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் and M petroleum engineering and M B A in shipping shipping and logistics.
B Tech petroleum engineering. இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கீங்க. படிச்சுட்டு எப்படி வேலை தேடினீங்க?
சார், வேலை தேடினா வேலை கிடைக்கல. அந்த நேரம் ஒரு ரெசிஷன் ரேட் இருந்துச்சு.
ஆ எப்போ வேலை தேடினீங்க?
ஸோ எனக்கு ஒரு மென்டர் கிடைச்சாங்க.
எந்த வயசுல, எந்த இயர்ல?
சார், நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் இன்ஜினியரிங் முடித்தேன்.
ஆ
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வேலை தேடினேன், எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா பெட்ரோலியம் கொஞ்சம் நேரோ ஸ்பேஸாக இருந்தனால.
ஆ ஆ
ஸோ அதனால எனக்கு ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேன், எனக்கு ஒரு பிஸ்னஸ் டைகூன் ஒரு மென்டராக கிடைச்சாங்க.
ஆ கங்க்ராச்சுலேஷன்.
ஸோ அவருக்கு மோர் தென் டென் கம்பெனிஸ் இருக்குது, ஷிப்பிங் கம்பெனிஸ் எல்லாமே.
ஆ ஆ ஆ அவர் தமிழ்காரரா?
ஸோ அவர் ஹை நெட்ஒர்க் பர்சன். அவர் அவர் மராட்டிக்காரர்.
மராட்டிக்காரர். Very nice. Ah
so அவர் சப்போர்ட் கொடுத்தனால அவர் பிஸ்னஸ் எல்லாமே நிறைய நான் மேனேஜ் பண்ணேன்.
ஆ
So within one year, two years I got entire business knowledge. So எனக்கு அவர் நல்லாவே சப்போர்ட் பண்ணார்.
ah close.
Yeah, so today I am owning more than ten companies in India and in Middle East.
Very nice, very nice. But நானும் அது மாதிரி தான் பண்ணினேன். பட் எல்லாமே பிக் பிக் வே அமைஞ்சது. ஸோ அந்த ஒரு நேரம் வரும். நான் நிறைய தமிழ் என்டர்பிரனர்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். எப்படி வந்து இந்த சிவநாடாரா ஹெச்சிசிஎல் ஓனர் பேர் என்ன, இங்கே ஒரு பத்தாயிரம் சிவநாடார் இருக்காங்க இருக்காங்க பத்து லட்சம் பேர் கூட இருக்கலாம் குளோபலைஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க.
கண்டிப்பாக. ஷிவ சிவ
அந்த மாதிரி இப்போ நமக்கு நேரம் வரும், அப்பு டவுனு அப்பு டவுனுன்னு. பட் நம்ம தமிழ் பீப்புளுக்கு நான் வந்து சைனா பீப்புளை பாருங்க, சைனாவோட யூனிட்டி பாருங்க.
யூனிட்டி
வேற உலகத்துல எந்த யூனிட்டியும் பார்க்காதீங்க. சைனாவோட யூனிட்டி அந்த அளவுக்கு அவங்கள உயர்ந்த லெவலில் கொண்டு போயிருக்கோம். நம்ம எல்லாம் உலக நாடுகள் அமெரிக்கா அமெரிக்காங்கிறோம். அமெரிக்காவோ யூரோப்போ வல்லரசு கிடையாது. ஒரிஜினல் பேக் போன் சைனா தான் நமக்கு மிகப்பெரிய காம்படிட்டர். எந்த தொழில் எடுத்தாலும் அவங்கள நம்மளை வின் பண்ணுவாங்க. ப்ரைஸில் வின் பண்ணலாம், குவாலிட்டியில் வின் பண்ண முடியாது. ஏன்னா யூனிட்டியில் வின் பண்ணுவாங்க. நீ எந்த கம்பெனி வேர்ல்டு வைடு எடுத்தீங்கனாலும் சைனீஸ் ஒத்துமையாக இருப்பாங்க. அப்போ அதை இந்தியன்ஸும் அந்த மாதிரி விரும்பணும். இந்தியன்ஸ் அந்த மாதிரி எனக்கு ஒத்துமையான டீம் என் லைஃப்பில் கிடச்சிருந்தா நான் ஒரு முகேஷ் அம்பானியாகவோ இல்லை ஒரு மித்தலோ இல்லை ஒரு டாட்டா கூட ஆகியிருக்கலாம். அது வந்து கால சூழ்நிலை, அது நம்ம அமைச்சுக்கிறதும் வச்சுக்கலாம், அமையாதது நம்மளுடைய நேரம் தான் சொல்ல முடியும். எனிவே இந்த மாதிரி என்டர்பிரனர் லட்சம் லட்சம் கொண்ட பேர் வந்து சைனாவில் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இவருடைய ப்ராடக்ட்டுக்கு I have the people. திருப்பூரில் எடுத்துக்கிட்டால் ஹண்ட்ரட் குரோர் பீப்புள் ஒரு இரநூறு பேர் இருக்காங்க என்கிட்ட. பாம்பேயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா three hundred crore turn over பண்ணுறாங்க, ஒரு நூறு பேர் இருக்காங்க. சிந்திஸ் பீப்புளெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா fifth sixth generation family business. அவங்கள்ட்ட தான் நான் தொழில் கற்றுக்கிட்டேன். I learned business from Sindhis.
அஞ்சு ஜென்ரேஷன் வந்து பிஸ்னஸ் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வேர்ல்டில் rock bottom price, number one quality, quick delivery, இந்த மூணு தான் தாரக மந்திரம். நம்பர் ஒன் குவாலிட்டி, நம்பர் ஒன்னாக இருக்கணும் குவாலிட்டியில், ப்ரைஸ் ராக் பாட்டமாக இருக்கணும், குயிக் டெலிவரி. இந்த நாலு இருந்தால் தான் சிந்திஸ் பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த கம்யூனிட்டிக்கிட்டேருந்து நான் பிஸ்னஸ் கற்றுக்கிட்டேன். எல்லாருமே ஏழு தலைமுறை எட்டு தலைமுறை பிஸ்னஸ் மேனாக இருக்கிறவங்க, ஹாங்காங் பேஸ்டு பீப்புள், உலகத்துக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி எப்படி Hong Kong based people seventh generation யூனிட்டியாக இருக்காங்களோ, அவங்க சைனீஸ் அண்ட் இந்தியன்ஸ் ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ணுறது. India control Chinese, China controlled by Hong Kong Sindhi people. உலகத்தில் மெஜாரிட்டி பீப்புளை பார்த்தீங்கன்னா சிந்திஸும் ஜூயிஸ் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தமிழ் கம்யூனிட்டி வளரணும். அப்படி வளரணும்னா இந்த மாதிரி இளைஞர்கள் வளரணும். டுவெண்ட்டி ஒன் மிராக்கிள் தமிழ் படத்தில் co founder, twenty one age. I am very very happy. ஏன்னா ஒவ்வொரு தமிழனும் இந்த மாதிரி இருபத்தி ஒரு வயசுல எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் இப்போ sixty people sir.
Sixty people. Very nice. Manufacturing கிடையாது, ஒன்லி ட்ரேடிங்க.
இல்லை, மேனுஃபேக்சரிங்.
இருபத்தோரு வயசு. Is the team carrying of sixty people. Wow, very very appreciate. ஏன்னா எனக்கு ரொம்ப பிஸ்னஸ் பண்ணாதான் ஒரு மனிதன் வேலை பண்ணலாம். வேலைக்கு போனால் வேலை பண்ண முடியாது. வேலைக்கு போனால் நிர்வாகம் பண்ணலாம், அட்மிட் பண்ணலாம், நிர்வாகம் பண்ணலாம். That is the second category. ஆனால் அந்த ரிஸ்க் கேட்டகரி ஓனர்ஷிப். ஓனர்ஷிப்ங்கிறது அவ்வளோ சாதாரண கிடையாது. ஸோ வருங்காலத்தில் நீங்கள் ஒரு அம் முகேஷ் அம்பானியாகவோ, ஒரு மித்தலாகவோ, ஒரு டாட்டாவாகவோ, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஷூர் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
யாரெல்லாம் இந்தியன் ஃபவுண்டர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் மேன், ஒரு டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு டிடிகேயாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே நிறைய பிஸ்னஸ் இருக்கு, நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி.
Thank you sir.
தொடர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார்.
நிறைய தமிழ்காரங்க வளர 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 இந்த வேர்ல்டுக்கு we are the பயனியராக. எப்படி சைனீஸ் வந்து யூனிட்டியோ, எப்படி அமெரிக்கன்ஸ் வந்து மார்க்கெட்டிங்கில் பிக் மார்க்கெட்டிங் அமெரிக்கன் மாதிரி பண்ண முடியாது. ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அந்த ஸ்டைலில் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஆம்வே கார்பரேஷன் ஒரு company, it's seven billion dollar company.
ஆமாம் ஆமாம்
ஏ முப்பத்து மூணு பின்கோடு ஃபேக்ட்ரி, ஒரு ஃபேக்ட்ரி த்ரீ பின்கோடு.
பின்கோட்.
அதெல்லாம் நான் சொல்லலாம் நிறைய விஷயங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து உருவாக்குற விஷயம் உலகில். தமிழ்காரங்க ஒத்துமையாக இருங்க. தமிழ்காரங்க பூரா you rule the world.
Yeah
Tamil people rule the world. அதுக்கு வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் ஒற்றுமையாக இருங்க. Very happy. உன் ப்ராடக்டை நானும் சர்வீஸ் பண்ணுறேன்.
ஓகே சார். ஸோ உங்களை மாதிரி சீனியர் பர்சன் எங்கள் மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷன் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா definitely will sky is the limit. டெஃபினட்டாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோம் சார் உங்கள் business.
Thank you, thank you, thank you. Channel like பண்ணுங்க. இதில் நிறைய நான் பண்ண கொடுக்குறோம். லீட்ஸ் வாங்க, நிறைய லீட்ஸ் வந்து ஜென்ரேஷன் ஆகும். Tamil people care of the world, care of the world people, care of the humanity, care of the என்னது environment, eco friendly environment, care of eco.
Yeah, yes sir.
நல்ல காற்று வேணும், நல்ல தண்ணி வேணும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இதெல்லாம் விட்டுட்டு போகிறோம். இப்போ நான் அறுபது வயசு, இவர் முப்பது வயசு. பட் நான் அறுபது வயசுல எல்லாத்தையும் அடிச்சு அனுபவிச்சுட்டு முப்பது வயசுல ஒரு பொல்யூஷனையும் வெறும் கடனையும் எல்லாத்தையும் உங்க தலையில கட்டி வச்சா எப்படி குரோ ஆவாங்க? ஸோ அதனால மேக்சிமம் நம்ம வந்து பொல்யூஷன், மர்டர் இதெல்லாம் ஓல்டு பீப்புள் வந்து to secure of young generation, young entrepreneurs, young job goers எல்லாரும் வச்சுக்கலாம். யங் ஹியூமானிட்டி. ஸோ த்ரோட்டு கொஞ்சம் த்ரோட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால சவுண்டாக பேச முடியல. ஸோ சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.